வணக்கம் தோழர்களே. மோடி ஆட்சி ஏற்ற பிறகு த்ரீ பாயிண்ட் ஓ அப்படின்னு பயங்கரமா பில்டப் கொடுத்த பிறகு இந்தியாவை சுடுகாடாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னொரு மணிப்பூராக இந்தியா மாறிக்கொண்டிருக்கிறது. கடுமையான சண்டைகளும் வன்முறைகளும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்ப மகாராஷ்டிராவிலையும் ராஜஸ்தான்லையும் சாதி கலவரம் தொடங்கி இருக்கு. மிகப்பெரிய அடிதடி, பஸ்ஸுக்கு தீ வைக்கிறது, வீடுகளுக்கு தீ வைக்கிறது, கடுமையான அடிதடியில போய் நிக்குது. அடக்க முடியாம மாநில அரசுகள் கைகட்டி நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் உத்தரப்பிரதேசத்துல ரோட்ல நின்னுட்டு ரெண்டு குரூப் துப்பாக்கி சண்டை போட்டிருக்கிறாங்க பட்ட பகல்ல. மக்கள் அதிர்ச்சியில தெரிச்சு ஓடுறாங்க. அந்த காணொளி மிகப்பெரிய அச்சத்தை உருவாக்கி இருக்கு. இன்னொரு பக்கம் நீட் தேர்வு பற்றி எரிகிற ஒன்றாக மாறி இருக்கிறது. எப்படி தமிழ்நாட்டுல ஒரு மொழி போர் பற்றி எரிந்து இளைஞர்களை கொண்டு ஒரு அரசியல் மாற்றத்தை செய்ததோ அதை போல இந்தியாவுல நீட் தேர்வு எல்லா மாநிலங்களையும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அமைச்சருடைய வீட்டையே முற்றுகையிட்டு ஓடி ஒழிய வச்சிருக்கிறாங்க. இதுக்கு இடையில இந்த விசச்சாராய சாவை பார்க்க போன ரெண்டு சங்கிகளை ஊர் மக்கள் அடிச்சு விரட்டி இருக்கிறாங்க. காவல்துறை பொத்துனாப்புல ஊருக்கு அனுப்பி இருக்கிறாங்க. அதை பேசாம விட்டுறக்கூடாதுல்ல. இதெல்லாம் பேசாம என்ன வேலை? இதுல மகாராஷ்டிரத்துல ஒரு மிகப்பெரிய வன்முறை கல களத்துல உருவாயிருக்கு. எதனாலன்றீங்களா? அப்படியே மணிப்பூர் ஸ்டண்ட் தான். இங்கே மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மராட்டியர்களை பிற்படுத்த பட்டியல்ல சேர்க்க சொல்லி மராட்டியர்கள் போராட்டம் நடத்துறாங்க. இன்னொரு பக்கம் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பில பட்டியல்ல இருக்கிறவங்க அதுல இவங்களை சேர்க்க கூடாதுன்னு போராடுறாங்க. அப்படியே மணிப்பூர் மாதிரி ஆயிப்போச்சா? மணிப்பூர்ல மேத்தி இன மக்கள் தங்களை பழங்குடி பட்டியல்ல சேர்க்க சொன்னாங்க. நைஸ்னாப்ல கிண்டி விட்டு பிஜேபி நாங்க சேர்த்து விட்டுறோம் அப்படின்னு சொல்லி பெரிய கலவரத்தை உண்டாக்கி இன அழிப்பை செய்து இன்னைக்கு வரை நாசமா போய் கிடக்கு மணிப்பூர். பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இன்னும் துப்பாக்கி சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு அந்த மக்களுக்கு. இன்னமும் அவங்க அகதிகள் முகாம்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. வீடு வாசலை இழந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தெருவுக்கு வந்துட்டாங்க. அதே பிரச்சனை இன்னைக்கு மகாராஷ்டிரால வந்திருக்கு. என்ன பண்றாங்க தெரியுமா? மகாராஷ்டிராவில இருக்கக்கூடிய நாங்க இந்த மண்ணின் மைந்தர்கள் என்று சொல்லக்கூடிய மராட்டியர்கள் தங்களுக்கு பிற்படுத்தப்பட்ட வகுப்புல சேர்க்கணும் அப்படின்னு ஒரு போர்க்கொடி உயர்த்திட்டாங்க. இதை எதிர்த்து ஓபிசி வகுப்பினர் நெடுஞ்சாலையை அடடான அடைச்சு மிகப்பெரிய வன்முறை வெறியாட்டம் செஞ்சு இருக்கிற எல்லா டயர் டியூப்ஸ் அம்புட்டையும் தேசிய நெடுஞ்சாலையில போட்டு எரிச்சு மிகப்பெரிய கலாட்டம் பண்ணியிருக்கிறாங்க. அகமது நகர் நே தேசிய நெடுஞ்சாலையே பற்றி எரிஞ்சிட்டு இருக்குங்க.
அதோட மட்டும் இல்ல, அதை அடக்க போன போலீஸ்காரங்கள அடிச்சு விரட்டி விட்டுருக்காங்க. அப்ப எவ்வளவு பெரிய கலவரமா மாறி இருக்குன்னு பாருங்க. அதை சுற்றி இருக்கிற ஆறு ஏழு இந்த போலீஸ் வட்டாரம், போலீஸ் பகுதிகள் அத்தனையும் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அந்த பகுதி முழுக்க ஊரடங்கு உத்தரவு இருக்கு. மோடி கால் வச்ச இடமெல்லாம் இப்படி அயோக்கியத்தனம் தாங்க நடக்குது. ஆக அங்க ஒரு இளவு இழுத்து விட்டாச்சா. அப்படி இந்த பக்கம் வந்தீங்கன்னா ராஜஸ்தான்ல ரெண்டு இன மக்களுக்கு ஆல்ரெடியே பிரச்சனையா இருந்திருக்கு. ராஜஸ்தான்ல ரெண்டு இன மக்கள் ஏற்கனவே மோதிட்டே இருப்பாங்களாம். இப்போ அந்த மோதல் விரிவடைஞ்சிருச்சு, மிகப்பெரிய அளவுல போயிருச்சு, கட்டுக்கடங்காம போயிருக்கு. கடைகள் எரிக்கப்பட்டிருக்கு, வாகனங்கள் எரிக்கப்பட்டிருக்கு, வீடுகள் எரிக்கப்பட்டிருக்கு. ஆனா இவ்வளவு எரிஞ்சிச்சுன்னா அது சாதாரண சண்டையா? அங்கேயும் கடுமையான சண்டை இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப அதை அடக்கவே முடியாம என்ன பண்றதுன்னு சங்கிகள் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. கற்களாலையும் கட்டைகளாலையும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. செங்கல்லாம் தூக்கி எறிகிறாங்களாம். போலீஸ் எல்லாம் மண்டை பொளந்து போய் உள்ள கிடக்குறாங்களாம். யாரா அடிச்சாலே தெரியாம வந்து அடிச்சுட்டு ஓடுறாங்களாம் போலீஸ் எல்லாம். இப்ப ரொம்ப பெரிய சிக்கல்ல ராஜஸ்தானும் மாட்டியிருக்கு. ஒரு பக்கம் மகாராஷ்டிரத்துல பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, ரோடு பூரா அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்கு, கடைகள் அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்கு, அங்கேயும் தீ வைப்பு சம்பவம், நடு ரோட்டை மறிச்சாச்சு, ஹைவேயை மறிச்சு எந்த வண்டியும் போகக்கூடாத அளவுக்கு பயங்கர பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அங்க பெரிய அளவுல வன்முறை வெறியாட்டத்துல இருக்கு. அதே மாதிரி ராஜஸ்தான்ல ரெண்டு இனங்களுக்கு பின்னாடி மிகப்பெரிய வன்முறை வெறியாட்டம் அங்கும் நடந்துட்டு இருக்கு. இந்த காவிகள் ஆட்சி இருந்தாலே மக்கள் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சாக விட்டு வேடிக்கை பார்க்கும் இந்த கும்பல். இது பத்தாதுன்னு உத்தரப்பிரதேசத்துல நம்ம யோகி ஆதித்யநாத் ஆட்சியில உத்தரப்பிரதேசத்துல ஏற்கனவே ரவுடிசம் நிறைஞ்சு போய் கிடக்கு. இஸ்லாமியர்களை ரவுடிகள் என்று பொய்யாக குற்றம் சாட்டி என்கவுண்டர்ல ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை இந்த சாமியார் கொன்றிருக்காப்ல. யாரு? முதலமைச்சர் சாமியார், கொரங்காட்டி சாமியார் கொன்றிருக்காப்ல. ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை என்கவுண்டர்ல போட்டு தள்ளிட்டு நான் பெரிய யோகியன்னு சொன்னவர் தான் இந்த ஆளு. அதோட மட்டும் இல்லாம புல்டோசர் கலாச்சாரத்தை இந்தியாவுல கொண்டு வந்த கேடு கெட்டத்தனத்தை பண்ணது இந்த ஆள் தான். இந்த ஆள் யோக்கியமானவனா இருந்தா அந்த ஊருக்குள்ள ரோட்ல சண்டை நடக்குமாங்க? நம்ம ஊர்ல ஒரு சினிமா படப்பிடிப்பு பயன்படுத்துற ஒரு துப்பாக்கிய பையில வைக்காம இடுப்புல இருக்கிற பேண்ட் பாக்கெட்ல வச்சுட்டு ஒருத்தர் வந்துட்டாரு. அதை பார்த்த ஒருத்தர் உடனடியா போலீஸ்க்கு தகவல் கொடுத்து உடனே அவரை பிடிச்சி நிப்பாட்டினா அது பொம்மை துப்பாக்கி. ஒரு பொம்மை துப்பாக்கியே இடுப்பு பேண்ட்ல வச்சுட்டு போகும்போது நம்ம ஊருக்காரரு உடனே போலீஸுக்கு தகவல் கொடுத்து உடனே போலீஸை வர வச்சு அவரை அரெஸ்ட் பண்ணா கையில இருக்கிறது சினிமாக்கு யூஸ் பண்ற டம்மி துப்பாக்கி. ஒரு டம்மி துப்பாக்கியை தூக்கிட்டு போனோடனே நம்ம ஆளுங்க எவ்வளவு சுதாரிப்பா டப்புன்னு போலீஸ்க்கு போனை போட்டு அடுத்த நாலாவது செகண்ட்ல பிடிச்சாங்க. அப்படி இந்த பக்கம் வாங்க, வாக்குப்பட்டில விவி பேடு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி சிக்கிக்கிச்சு நம்ம எடப்பாடியாருடைய ஆட்சியில. விவி பேடா ஒருத்தர் வண்டியில எடுத்துட்டு போறார் தமிழ்நாட்டுல. ஒரு ஸ்விக்கியில உணவு கொண்டு போய் கொடுக்குற தொழிலாளிங்க ஒரு தம்பி மொத்தமா புடிச்சு நிப்பாட்டிட்டானே, ஐம்பது பேரையும் கூப்பிட்டு உண்டுலன்னு பண்ணி அந்த ஆளை பிடிச்சி போலீஸ்ல ஒப்படைச்சிட்டு போறாரு. இதான் tamilnadu, புரிஞ்சுக்கோங்க. நீங்க காவிகள் எதையாவது கழட்டி விட்டு ஒரு வன்முறையை இது பண்ணி நம்ம எப்படியாவது கால் ஊன்ற மாட்டோமா அப்படின்னு இங்க கங்கணம் கட்டிக்கிட்டு பார்த்துட்டு இருக்கு. ஆனா நம்ம ஊரு அறிவாளிங்க இருக்கிற ஊரு, ரொம்ப தெளிவா திட்டமிட்டு எவன் தப்பு பண்ணாலும் அதை உடனடியாக மக்கள் மன்றத்துக்கு கொண்டு வர்றதுக்கான ஊர் நம்ம ஊரு. ஆனா உத்தரப்பிரதேசம் அப்படி இல்லையே. நடு ரோட்ல நின்னுட்டு ரெண்டு ரவுடி கும்பல் சினிமாவில காட்டுற மாதிரி துப்பாக்கி எடுத்து டொப்பு டொப்புன்னு சுட்டுட்டு இருக்கானுங்க. அங்க போறவங்க எல்லாம் வாகனத்தை திருப்பிக்கிட்டு பயந்து நட்டிங்கி போய் ஓடுறாங்க. ஏன் தெரியுமா உத்தரப்பிரதேசத்துல யோகி கும்பலுக்கும் காவி கும்பலுக்கும் ஓட்டு இந்த மக்கள் இந்த முறை விடல? இந்த முறை ஏன் காங்கிரஸ் கூட்டணிக்கு அதிகமான சீட்டு கிடைச்சிச்சு உத்தரப்பிரதேசத்துல? ஏன்னா இந்த ரவுடித்தனம் தான். இது எப்பயாவது ஒழிச்சிட மாட்டோமா, இப்படிதான் நம்ம வாழ போறோமா அப்படின்னு அச்சத்துலதான் மக்கள் மாத்தி ஓட்டு போட்டாங்க. பாருங்களேன் இந்த வீடியோவை.
कोई की भी हिम्मत नहीं हो रही आगे बढ़ने की।
अब जाके मतलब इससे कम होगी ना गोली, अब इसकी अब बढ़ जाएंगे लोग इधर, बढ़ जाएंगे आगे।
पड़ी है काऊ ना आर्मी है,
अब पड़ी ना है किसी की। जाओ कौन से लोग गए बीच में घूम रहे थे, पार्टी के मिल रहा, जाओ उड़ा भाई कार से, जब कार से उड़ा भाई एक आध देख रही हो।
कार थोड़ा दो
हाँ हाँ
हिम्मत नहीं हो रही, भाग रहे तो भागे भागे, उनकी हिम्मत नहीं हो रही भैया उसके अब
अब जाओ मारे एक आध कार
हिम्मत नहीं, बस की बात नहीं है कि अकेले मार के बड़ा लौंडा हो यार। ये पंडित लोग है ना, उन्होंने अकेले उन्होंने लाइन निकाल दी यार, वो यार ही कौन ये लोग यार अकेला लौंडा यार, लाइन निकाले बड़ा अच्छा लौंडा जी।
बोलो करो कम, बैक बैक मारी मैंने गाड़ी बैक मारी सौ फटा से
वो बैग मार के ये पकौड़ा तो आया
एक घाय से उड़ा भाई लोग
साइकिल लेके
और लहरा रपटाएगा अब वो।
अरे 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 भैया स्टेट फायरिंग चल रही है बस देखा वो।
अरे उड़ा दो उड़ा दो उड़ा दो उड़ा दो वाने एक का तो उड़ा दो।
பாத்தீங்களா? ஏதோ பண்டிகைக்கு பட்டாசு வெடிக்கிற மாதிரி அவன் பாட்டு கையில துப்பாக்கியை வச்சு டொப்பு டொப்புன்னு சுட்டுட்டு இருக்கான். நம்மளாம் சினிமாவில தான் பார்த்துருக்கோம், இல்லைன்னா நியூஸ்ல பார்த்துருக்கோம், எங்கேயாவது அமெரிக்கா மாதிரி இருக்குல்ல சுடுவான்னு. உத்தரப்பிரதேசத்துல இவ்வளவு கேடு கட்டத்தனமா சட்டம் ஒழுங்கு இருக்கு. இந்த சங்கி கும்பல் இங்க உட்காந்து உருட்டிக்கிட்டு கிடக்குறே. ஆ இன்னைக்கெல்லாம் பாக்கெட் சாராய வச்சு இந்த சங்கி கும்பல் tamilnadu க்குள்ள போராட்டம் பண்ணுது. இது வரைக்கும் நான் பொறுமையா இருந்தேன். ஏன்னா நம்ம நம்ம ஆட்சி நடந்துட்டு இருக்கு, கூட்டணி ஆட்சி நடந்துட்டு இருக்கு, இதுல தப்பு நடந்துட்டு இருக்கு, அது பொறுப்போட நம்ம இருக்கணும். அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நாங்க இருக்கோம். இந்த ஆட்டம் ஆடினாங்கன்னா வந்து பாருடான்னு கையை மடிச்சுட்டு வாட பார்ப்போம் அப்படின்னு தான் பேச வேண்டியிருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாக்கெட் சாராயத்தை தொங்க விட்டுருங்க. நான் கேட்கிறேன், எப்படி இந்த சங்கிகள் கிடைச்சிச்சு? முதல்ல சங்கிகளை அரெஸ்ட் பண்ணி அது என்ன சாராயின்னு பார்க்கணும்ல. அது கிடைக்கிற இடத்த சங்கிகிட்ட அடிச்சோம்னு தெரிஞ்சுட்டு போகுது. தூக்கி போட்டு உள்ள வந்து செம்மி விட்டோம்னா பாக்கெட் சாராயம் எங்கேயும் வாங்குச்சுன்னு தெரிஞ்சுட்டு போகுது. போராட்டம் நடத்துறானுங்களாம், வாங்கிட்டு வந்து பாக்கெட் சாராயம் வச்சுட்டு இருக்கானுங்க.
என்னமோங்க கேடுகட்ட கும்பல் இந்த சங்கி கும்பல். அதைத்தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரவுடித்தனத்தை பண்ணிக்கிட்டு நடுத்தெருவுல துப்பாக்கியால மாத்தி மாத்தி சுட்டுட்டு சாகுறாங்கன்னா அங்க என்னங்க மனுஷங்க நிம்மதியா வாழ முடியும்? அச்சத்துல இல்ல அந்த மக்கள் உறைஞ்சு போக மாட்டாங்க. நம்ம ஏற்கனவே தேர்தலப்ப பேசினதான், இந்த பயத்துலதான் இந்த ஆளுங்க ஆட்சியை விட்டு நீக்கப்படணுன்றக்காக தான் மக்கள் மாத்தி ஓட்டு போட்டான். புரியுதுங்களா உங்களுக்கு? ஏற்கனவே இந்தியா பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு, எங்க பார்த்தாலும் கலவரம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நீட்டுக்கும் நெட்டுக்கும் எதிரான போராட்டம். நீட் போராட்டம் இன்னும் அதிகமா போச்சுங்க, கொடூரமான போராட்டமா மாறிட்டு இருக்கு. பயங்கரமா வச்சு அடிச்சிட்டு இருக்காங்க நீட் போராட்டம். போய் தர்மேந்திர பிரதான், அதாவது கல்வி அமைச்சர், ஒன்றிய கல்வி அமைச்சர், வீட்டை முற்றுகையிட்டாங்க. பணத்தை அள்ளிட்டு போய் கொட்டுறான், இந்த வச்சுக்க, இந்த காசுக்கு தானே என் பிள்ளைகளை இது பண்ணனு. காங்கிரஸ் ஒரு பக்கம், இடதுசாரி மாணவர் அமைப்பு ஒரு பக்கம், மோடிய தூங்க விடாம ஓடு ஒளிய விட்டுக்கிட்டு இருக்கு இந்த கும்பல். அடிச்சு ஓட விடுறாங்க. எல்லா மாநிலத்திலையும் நடந்துட்டு இருக்கு இந்த போராட்டம். இந்த போராட்டம் இன்னும் உச்சத்துல போயிட்டு இருக்கு. என்ன அடி அடிச்சு போராட்டம், டேய் ஒரு விடுதலை போராட்டம் மாதிரி இருக்குங்க பாக்குறதுக்கு. சும்மா அத்தரை விட்டுட்டு இருக்காங்க, மோடி கும்பலை கதற விட்டுட்டு இருக்கிறாங்க நம்ம மக்கள். இது ஒரு பக்கம்னா, நெட்டுல நான் ஏற்கனவே ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பேசியிருந்தேன். நெட்டு தேர்வு, நேஷனல் எலிஜிபிள் டெஸ்ட், அது இது துணை பேராசிரியர்களுக்கு வைக்கிறது. இது யூஜிசி யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் நடத்துற பரீட்சை. அதுலயும் பேப்பரை வாங்கியிருக்காங்க, அதுலயும் கொஸ்டின் பேப்பரை ரூபா கொடுத்து வாங்கி தின்றுருக்காங்க. ரூபா கொடுத்து வாங்கி பரீட்சை எழுதி அதுலயும் கொஞ்சம் பேர் இது பண்ண உடனே அந்த டெஸ்ட் எல்லாம் உடனே கட் பண்ணுங்க கட் பண்ணுங்கன்னு கட் பண்ணியாச்சு. ஏயா நெட்டுல ஊழல் நடந்திருக்கு, கொஸ்டின் பேப்பர் வாங்கியிருக்காங்க, ஆள்மாறாட்டம் பண்ணியிருக்காங்க, அதனால நிறுத்திட்டீங்க. நீட்டு அப்படிதானே நிரூபிக்கப்பட்டிருக்கீங்க, நிரூபிக்கப்பட்டிருக்கே. சிக்கன அத்தனை பேர் கோடிக்கணக்கான பணத்தோட டிரான்சாக்சனோட சிக்கியிருக்காங்களே. பிஜேபி கும்பல் இதுக்குள்ள பயங்கர கைவரிசை காட்டியிருக்கே. பிஜேபியினுடைய அமைச்சர் நடத்தின ப பள்ளிக்கூடத்துல இருக்கிற பிள்ளைங்க மாட்டி இருக்கிறாங்களே நாஜி. ஆனா இவர் நெட்டை காலி பண்ணுவாராம், நெட்டு வேணான்னு சொல்லுவாராம், ஆனா நீட்டு இருக்கணும்னு வரான். என்ன உங்க அரசியல், என்ன உங்க புரிதல், அதை முத சொல்லுங்க. நீட்ல பிரச்சனை நடந்திருக்குன்னு தர்மேந்திர பிரதான் கல்வி அமைச்சரே ஒத்துக்கிறாரு. அப்ப பிரச்சனை நடந்திருக்குன்னா அதை எப்படி சரி பண்ணுவ? முத நிறுத்து. இருபத்தி நாலு லட்சம் பிள்ளைகளுக்கு திரும்ப பரிச்சை வையி, திரும்ப அவங்க எழுதட்டுமே, அதானே சரி. ஆனா உட்காந்துட்டு இல்ல நாங்க இந்த ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மட்டும் நாங்க திரும்ப பரிச்சை வைக்க போறோம் அப்படின்னு ஒட்டிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, காவிகள் கால் ஊன்றுனாலே நாடு நாசமா போயிரும் நமக்கு தெரியும். இப்போ இன்னொரு மணிப்பூராக நாடு மாறி இருக்கிறது. எங்க பார்த்தாலும் சாதி கலவரம், எங்க பார்த்தாலும் இனக்கலவரம், எங்க பார்த்தாலும் துப்பாக்கி சூடு, இங்கிட்டு பாத்தீங்கன்னா கல்விக்காக போராட்டம். ஒரு நாடு நாசமா போய் கண்ணுக்கு முன்னாடி நிக்குதுங்க. ஆனா கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம மோடி சொல்றாரு இந்தியா அப்படியே வல்லரசாகுதுன்னு. இது நொல்லரசாயிருக்கு மிஸ்டர் மோடி, கேடுகட்டத்தனமா இருக்கு. ஸ்டாப் பண்ணுங்க கொஞ்சம்.